Hi friends, Uma Virunthagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் தோலில் துவையல் தான். இந்த தோலில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. எப்படி செய்கிறது அப்படிங்கிறது வீடியோவில் போய் பார்க்கலாங்க. கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் பீக்கங்காய் தோல் வந்து நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம வந்து இந்த கடாயில் வந்து சேர்த்திக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து இதை வதக்கி விட்டுட்டே வர வேண்டியதுதான். இந்த தோல் வந்து நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதங்குச்சுன்னா நமக்கு போதுமானதாக இருக்கும். இது வந்து ஒரு சைடு வதங்கிட்டு இருக்கட்டுங்க. இன்னொரு சைடில் நம்ம கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு அதெல்லாம் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடாயில் வந்து மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். மல்லி ஒரு கால் டீஸ்பூன், சீரகம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுட்டு கடலைப்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. உளுந்தம் பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுட்டு கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு வந்து நல்லா செவந்து வரணுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு கையளவுக்கு வந்து சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த வரமிளகா நான் வந்து ரெண்டு மிளகா எடுத்திருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டுட்டு வெங்காயம் இந்தளவுக்கு நிறமாரிச்சுன்னா நமக்கு போதுமானதாக இருக்குங்க. ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் உள்ளே போட்டுக்கலாம். ஒரு சின்ன கொட்டை புளி அதையும் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடலாங்க. சைடில் அப்படியே செக் பண்ணிக்கலாங்க பீக்கங்காய் தோல் வந்து எந்த அளவுக்கு வதங்கி இருக்குதுன்ட்டு. இப்போ நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. வதக்கும் போது கிளறி விட்டுட்டே வதக்குனிங்கன்னா எல்லா பக்கம் ஈவனாக வதங்கி வந்துடும். பீக்கங்காய் தோலில் வந்து சத்துக்கள் வந்து நிறைய இருக்குங்க. அதனால நம்ம இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க பீக்கங்காய் தோலை வந்து நம்ம வெங்காயம் தக்காளி கூட சேர்த்திக்கலாம். ஏற்கனவே இது வதங்கி இருக்குங்க. அதனால் ரொம்ப நேரம் போட்டெல்லாம் வதக்க வேண்டியதில்லை. ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம வந்து தேங்காய் பூ வந்து சேர்த்திக்கலாம். தேங்காய் பூ வந்து நான் ஒரு கால் மூடி தேங்காயை வந்து துருவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே போட்டுட்டு நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாங்க. தேங்காய் போட்டுட்டு ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். உப்பு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன், அவ்வளோதாங்க. இது வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து துவையல் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சு. இதை வந்து நம்ம இனி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. தண்ணி அதிகமாக விடாமல் இந்த மாதிரி நீங்கள் துவையல் மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா சாதத்துக்கெலாம் வந்து சூப்பராக இருக்கும். பீக்கங்காய் தோல் துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.